கொஸ்டின் நம்பர் 41 என்ன கேட்டிருக்காங்க பாருங்க. பொருந்தாத சொல்லை கண்டறிகன்னு கொடுத்துட்டு ஆப்ஷன் ஏ வல்லினம், பி தோன்றல், சி திரிதல், டி கெடுதல்னு கொடுத்துருக்காங்க. அதாவது யா பி சி டி எல்லாமே எதோட வகை? விகார புணர்ச்சியோட வகைங்க. விகார புணர்ச்சியோட வகைகள் தான் தோன்றல் விகாரம், திரிதல் விகாரம், கெடுதல் விகாரம். ஆனால் இந்த வல்லினம்ங்கிறது அந்த தோன்றல், திரிதல், கெடுதலில் வரலை. ஸோ இதுதான் நமக்கு பொருந்தாமல் இருக்குது. ஸோ ஆப்ஷன் ஏன்றதான் இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். அதே மாதிரி 42 பாருங்கய்யா, பொருந்தா சொல்லை கண்டறின்னு கொடுத்துட்டு கேரளா, இலங்கை, ஆந்திரா, கர்நாடகம் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சிம்பிள். கேரளா, ஆந்திரா, கர்நாடகம் இது மூணும் எதுக்குள்ளயா இருக்குது? நம்ம நாடு. நம்ம நாடு என்ன? இந்தியாக்குள்ளே இருக்குங்கய்யா. ஓகேங்களா? இந்தியாக்குள்ளே இருக்க மாநிலங்கள் தான் கேரளா, ஆந்திரா, கர்நாடகம். ஆனால் இலங்கைங்கிறது நமக்கு பக்கத்தில் இருக்க நாடியா. இதுதான் பொருந்தாத ஒன்றுங்க. ரொம்ப சிம்பிள் தான். ஓகேங்களா? நமக்கு பேசிக்காக தெரியறதை வச்சு தான் பொருந்தா சொல் கேட்க போகிறாங்க. இதுவே உங்களுக்கு ப்ரூஃபு. அடிச்சு நவுத்திட்டு போயிட்டே இருக்கலாம். 85 85 அடிக்கணும் இலக்கணத்தில். ஓகேங்களா? நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க. கமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரௌன் கலர் ஹார்ட்டை மட்டும் கொடுத்து விட்ருங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். டாட்டா.